Tamil Treat நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் வந்து பாஜகவோட அணியில் வந்து நிறைய கோஷ்டி பூசல் இருக்குது. இந்த கோஷ்டி பூசல் இருந்தால் வரக்கூடிய 2007 தோற்று போயிடுவோம், வாங்கப்பா அவங்க கோஷ்டி பூசலை தீர்ப்போன்னு சொல்லி அமித்ஷா எல்லாரும் டெல்லிக்கு கூப்பிடுறாரு. அவர் குறிப்பாக கவனித்து கூப்பிடுறது அண்ணாமலையை தான். ஆனால் அண்ணாமலையை தவிர மற்ற எல்லாரும் போயிருக்கிறாங்க. யார் யார் போயிருக்காங்கன்னா எல்முருகன் போயிருக்காரு, வானதி சீனிவாசன் போயிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் போயிருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன் போயிருக்காங்க, பொன் ராதாகிருஷ்ணன் போயிருக்காரு, எச் ராஜா, அரவிந்த் மேனன், கேசவ விநாயகர் உள்பட போயிட்டாங்க. ஆனால் அமித்ஷா யாரை எதிர்பார்த்தாரோ அண்ணாமலை அவர் மட்டும் போகலை. அதுக்கு என்ன காரணம்னா, அண்ணாமலைக்கு வந்து எடப்பாடி மேலே கடுமையான கோபம். அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி சொல்லித்தானே என்ன தலைவர் பதவியிலேருந்து தூக்குனீங்க, என்னை தூக்கிட்டு நீங்கள் வந்து நயினார் நாகேந்திரனை தலைமையில் வச்சுட்டா உங்களை நான் ஜெயிக்க விட்டுருவேனா, என்ன செய்கிறேன் பாருங்க, தமிழ்நாட்டில் வர்ற 2026 தேர்தலில் அதிமுகவை நான் ஜெயிக்க விட மாட்டேங்கிறத உறுதியாக அண்ணாமலை அவர் தோழர்கள்ட்ட ரகசியமாக சொல்லியிருக்கிறதா செய்தி வந்துச்சு. இதை வந்து மாற்றி அமைக்கணுங்கிறதுக்கு தான் அந்த நிர்மலா சீதாராமன் கூடிய கூட்டத்தில் வரக்கூடிய தேர்தலில் நம்ம வந்து எடப்பாடியை ஜெயிக்க வைப்போம், அவர் தான் முதலமைச்சர்னு இந்த அண்ணாமலை சொன்னது நிர்மலா சீதாராமன் சொல்ல சொன்னதுனால தான் சொன்னாராம். அதையும் அவர் அவருடைய ஆதரவாளர்கிட்ட சொல்கிறார், அந்த அம்மா சொல்ல சொல்லிச்சுப்பா நான் சொன்னேன், நம்ம உறுதி உறுதி தான், நம்மளை அசிங்கப்படுத்தின நம்மளை வந்து ஓரங்கட்டின எடப்பாடியை ஜெயிக்க விடுறதா, நம்மளை ஓரங்கட்டிட்டு வேற ஆளை தலைவராக போட்ட பாஜகவை தமிழ்நாட்டில் கால் உண்ட விடுறதான்னு சொல்லி அண்ணாமலை சபதம் எடுத்திருக்காருங்கிற ஒரு ஆச்சரியமான செய்தி தான் இப்போ வந்திருக்கு. இன்னொரு செய்தி என்னன்னா, செங்கோட்டையனை வச்சு தான் அதிமுகவை வந்து மிரட்டி உருட்டி கூட்டணிக்கு கொண்டு வந்துச்சு பாஜக. அப்படி கூட்டணிக்கு கொண்டு வந்தவுடனே செங்கோட்டையனை ஓரம் கட்டிருச்சு. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் மட்டும் இல்லாமல் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, பெங்களூர் புகழேந்தி போன்ற ஆளுங்க யாரையுமே மதிக்காமல் டிடிவியை மட்டும் மதித்து கொண்டு போகிற பாஜகவுடைய தலைமை அமித்ஷா மோடி மேலே கடுமையான இந்த 5-6 பேரும் கோபம் கொண்டிருக்கிறதுனால தான் வரக்கூடிய 5ஆம் தேதி செங்கோட்டையன் தன்னுடைய திருவாய் மலர்ந்து என்ன சொல்ல போறாராம், எடப்பாடி பழனிசாமி அதிமுக இல்லை, நாங்கள் தான் அதிமுக. sengottaiyan, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, புகழேந்தி, இன்னும் சொல்ல போனால் டிடிவிக்கு பிடிக்காதவங்க, பாஜக கூட்டணியை விரும்பாதவங்களாம் எல்லாரும் எங்கள்கிட்ட வந்துடுவாங்க, நாங்கள் ஒன்று சேர்ந்து விஜயோட கூட்டணி சேர்ந்து 2026 தேர்தலில் வெற்றி பெற போகிறோம்னு அறிவிக்க போகிறாரு செங்கோட்டையன்கிற செய்தி பரவலாக கசிஞ்சு வருது. இப்படியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு அந்த எடப்பாடி அதிர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னு செய்தி வருது. ஆக வரக்கூடிய 2026 வந்து கடுமையான கூட்டணி 4 முனையாவதுங்கிறது வரக்கூடிய 2026 திமுகவுக்கு தான் ஜாக்பாட்டுன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Tamil Treat கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த செய்தியை பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் வர நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்ட விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.